தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் தேனி மாவட்ட முல்லை வைகை மாற்றுத்திறனாளிகள் நல சங்க கூட்டமைப்பு சார்பில் பதினொன்றாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட முல்லை வைகை மாற்றுத்திறனாளிகள் நல சங்க கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட தலைவர் கருப்பையா தலைமையில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம் முன் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும், பிற மாநிலங்களைப் போல் தமிழகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டுமென வலியுறுத்தியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட முல்லை வைகை மாற்றுத்திறனாளிகள் நல சங்க கூட்டமைப்பின் சார்பில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.